நண்பர் வந்து அழகாக ஸ்டில் எடுத்து எப்படி ஒரு அற்புதமான காட்சி. நீங்கள் வந்து இந்த மழை ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி என்னால் லைவ் போட முடியல, நான் கதை விவாதத்தில் இருந்ததுனால. அப்புறம் டக்குன்னு ஐடியா வந்துச்சு, சரி இந்த மழையை ஒரு லைவ் போட்டால் என்ன, நம்ம நண்பர்களுக்கு காமிச்சா என்ன அப்படின்னு லைவ்ல வந்தேன். லைவ்ல வந்து இருபத்தஞ்சு பேர் இருக்காங்கப்பா, வெரி குட். இந்த இருபத்தஞ்சு பேரும் தன்னுடைய மொபைல் ஸ்க்ரீனை தயவு செய்து ஒரு டபுள் டச் பண்ணீங்கன்னா எனக்கு லைக் விழும். இருபத்தஞ்சு பேர் இருக்கீங்களே, உங்களுடைய நட்பு கரத்தை உங்களுடைய மொபைலை வந்து டபுள் டச் பண்ணி உங்களுடைய நட்பு கரத்தை எனக்கு ஸ்ட்ராங் பண்ணலாமே. இருபத்தைந்து நபர்கள் லைவ்ல இருந்துகிட்டு இருக்கீங்க. இங்க பாருங்க, சொட்டோ சொட்டு என்று சொட்டி கொண்டிருக்கும் மழை சாருக்கு ஒரு வணக்கத்தை தெரிவிங்க. இந்த தண்ணி இல்லாம எத்தனை ஊர்கள் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க, இந்த நீரில் எத்தனை உலகுகள் திண்டாடி கொண்டிருக்கு, இந்த நீரை சேமிக்க தெரியாம ஆஹ் கஷ்டப்படும் எத்தனை ஊர்கள் இருக்காங்க. இந்த நீரை மழையாய் இந்த மழையை இந்த நீரை தெய்வமாய் வணங்கும் நபர்கள் எத்தனை பேர் இருக்காங்க. அப்படி மழையை பெரிதாக நம்பிக்கொண்டிருக்கும் விவசாயிகளுக்கு நிச்சயம் மழை ஒரு தெய்வம் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த விவசாயிகள் இப்போ இந்த ஆவணி மாதம் நிறைய விதை விதைச்சிருப்பாங்க. ஆ ஆ அந்த ஆடி மாதம்லாம் நிறைய விவசாயிகள் விதை விதைச்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட விவசாயிகளுக்கெல்லாம் இந்த மழை வந்து ஒரு பெரிய பலமாக சப்போர்ட்டாக இந்த மழை அமைஞ்சிருக்கும்னு தான் நம்புகிறேன். விவசாயம் செய்யும் மனிதர்களுக்காக வந்தது என்று சந்தோஷப்படுவோம். இப்போ நாம் எங்கே இருக்கோம்னா திட்டக்குடி அரசு மருத்துவமனைக்கு சற்று அருகில், பொன்னுசாமி சார் மருத்துவமனைக்கு சற்று அருகில், மிக அருகில் நாம் ஒரு மாடியில் நின்று கொண்டு இந்த பதிவை விட்டுக்கிட்டு இருக்கோம். சப்போஸ் இடி மழை வந்துருச்சுன்னா நான் இந்த பதிவை போட மாட்டேன் நண்பர்களே. ஏன்னா மழையில் லைவ் போடுவதே தவறு. இருந்தாலும் இடி மழை இல்லைங்கிறதுக்காக நான் லைவ் ஆன் பண்ணியிருக்கேன். நம்ம நிச்சயமாக இடி மழை இருந்துச்சுன்னா நான் லைவ்லேருந்து அவாய்ட் ஆகிடுவேன். இந்த அற்புதமான மழையை ஒரு எட்டு பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நன்றி அந்த எட்டு பேருக்கும். யாராவது லைவ்ல இருக்கிறவங்க மெசேஜ் பண்ணுங்களேன், கமெண்ட் பண்ணுங்களேன், இந்த மழை உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இந்த மழை வர்றது உங்களுக்கு நல்லதா, மழை பயனா அப்படின்னு ஏதாவது உங்களுடைய சொந்த கமெண்ட்டை மெசேஜாக பதிவிடலாமே. மழை எனக்கு ரொம்ப பிடிக்குங்கிறவங்களாம் ஒரு மெசேஜ் பண்ணுங்களேன். ஆம் எஸ்ன்னு போடுங்க, இல்லைன்னா ஹாயின்னு போடுங்க, ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணுங்களேன். இந்த அற்புதமான வானம் அப்படியே மெல்ல மெல்ல வெட்ட வெளியாக தொடங்கி கொண்டிருக்கிறது பாருங்கள். முன்ன வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவ்வளோ இருட்டா இருந்துச்சு, பயங்கரமான இருட்டா இருந்துச்சு. அப்படியே குறைஞ்சிருச்சு. நான் அதுக்குள்ள லைவ் போட முடியல. அதையெல்லாம் செட் பண்ணி ஓகே பண்ணுறதுக்குள்ள ஒரு அஞ்சு நிமிஷம் போயிடுச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் நான் யோசிக்கல லைவ் போடணுமேன்னு.
ரொம்ப ஆசை எனக்கு. இந்த எப்போ பார்த்தாலும் மழை தூரும் போதெல்லாம், ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் வேணும்னே நனைஞ்சிக்கிட்டு போவாங்க. பசங்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ஸ்டூடெண்ட்ஸுங்க தான் நிறைய பேர் நனைவாங்க அந்த மழையில். அது அந்த வாலிப வயசு, அந்த உடலில் இருக்கும் பலம், தெம்பு, அந்த மழையை பற்றின ஈர்ப்பு இப்படி தான் இருக்கும் அந்த மழையில் நனைஞ்சிட்டு போகிற ஒவ்வொருத்தருக்கும். ஆனால் மழையில் எல்லா நேரமும் நனையலாமான்னா நனையக்கூடாது. சில மழை சிலரை உடல் ரீதியாக கஷ்டப்படுத்திடும், சில மழை சிலரை உடல் ரீதியாக சந்தோஷப்படுத்தும். அந்த மழையை கரெக்டான டைமில் அனுபவிச்சுக்கிறவங்களுக்கு தெரியும் மழை எவ்வளவு நல்லது அப்படின்னு. இன்னும் ஒரு விஷயம் சொல்ல ஆரம்பிக்கிறேன் நண்பர்களே, முக்கிய மிக முக்கியமான விஷயம், தயவு செய்து கவனிங்க. ஒரு பதினோரு பேர் இருக்கீங்க லைவ்ல, பதினோரு பேரும் உங்கள் மொபைலை டபுள் டச் பண்ணீங்கன்னா எனக்கு ஒரு லைக் விழும். ஒரு லைக்கு கூட வரல. நண்பர்களுக்காக ஒரு லைக் கொடுக்கூடாதா? ஒரே ஒரு நண்பர் மட்டும் மெசேஜ் பண்ணியிருக்காரு, வெரி குட். அந்த நண்பர் என்ன மெசேஜ் பண்ணியிருக்காருன்னா, என்ன பண்ணியிருக்காரு, ஐயோ எந்த எங்கப்பா என் கண்ணாடி, அப்படியே ஒரு நிமிஷம் லைவ்லேயே இருங்க, கண்ணாடி அங்கே வச்சுட்டு வந்துட்டேன், கண்ணாடி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நண்பர் ஒரு மெசேஜ் பண்ணியிருக்காரு, அந்த கண்ணாடி எங்கேயோ வச்சுட்டேன். இது என்னுடைய நண்பருடைய ஆஃபீஸு. இந்த ஆஃபீஸில் தான் நாங்கள் உட்காந்து கதை விவாதத்தை பண்ணிக்கிட்டு இருந்தோம். அந்த நேரத்தில் தான் இந்த மழை வந்து.